காணாமல் போன பிரான்ஸ் நபர் யாழில் கண்டுபிடிப்பு. யாழில் சிறுவர் துஷ்பிரயோகம் அதிரடியாக சீல் வைத்து அதிகாரிகள். வீடொன்றுக்குள் நடந்த பயங்கரம், ஆண் படுகொலை. பல திருட்டில் ஈடுபட்ட இளம் தம்பதி சிறுமியை கட்டி வைத்து கொள்ளை. கபரணை விபத்தில் பதினாறு பேர் படுகாயம். விடுதியில் ஏற்பட்ட தகராறில் இளைஞன் படுகொலை. மத்திய வங்கி விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. அரசியலிலிருந்து ஒதுங்கவும் தயார் கஜேந்திரகுமார் பகிரங்கம். ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்டால் அதன் பின் தேசியம் பேசி பயனில்லை, நானும் அரசியலிருந்து ஒதுங்கி விடுவேன் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பு தொடர்பில் வடக்கு மாகாண ஊடகவியலாளர்களுக்கு தெளிவூட்டும் கலந்துரையாடல் ஒன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள விருந்தினர் விடுதியில் நேற்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கமானது அறுதி பெரும்பான்மையுடன் உள்ளது. இந்த அரசாங்கம் மக்கள் மத்தியில் தனது இருப்பை தக்க வைக்க ஏதாவது செய்ய வேண்டியுள்ளது. அதன் அடிப்படையில் விரைவாக ஒரு அரசியலமைப்பை கொண்டுவர வாய்ப்புள்ளது. அறுதி பெரும்பான்மையுடன் இருப்பதால் இந்த அரசாங்கம் கொண்டுவரும் அரசியலமைப்பை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றும். வடக்கு கிழக்கு ரீதியில் பத்தொன்பது tamil நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதில் தேசியம் என்ற அடிப்படையில் பத்து பேர் இருக்கின்றோம். குறைந்தபட்சம் இந்த அரசாங்கம் கொண்டுவரும் ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தேசியம் பேசுகின்ற பத்து பேராவது எதிர்க்காவிட்டால் tamil தேசிய கட்சிகளின் ஆதரவுடன் இது நிறைவேற்றப்பட்டதாக கருதப்படும். அதன் பின் நாம் தேசியம் பேசி பயனில்லை. குறிப்பாக இலங்கை சுதந்திரமடைந்ததிலிருந்து மூன்று அரசியலமைப்பு சீர்திருத்தங்களை எமது tamil தலைமைகள் எதிர்த்து வந்துள்ளனர். அதன் காரணமாகவே tamil தேசிய இன பிரச்சினை இன்னும் தீர்க்கப்படவில்லை என்ற நிலை சர்வதேச சமூகம் மத்தியில் உள்ளது. புதிய அரசியலமைப்பை tamil தேசிய கட்சிகள் ஏற்றுக்கொண்டால் எழுபத்தி ஆறு வருடமாக tamil தலைமைகளும் விடுதலை புலிகளும் tamil மக்களின் அபிலாசைகளுக்காக செய்த அத்தனை தியாகங்களும் வீணாகிவிடும். எனவே tamil தேசிய கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒற்றையாட்சி அரசியலமைப்பை எதிர்த்து வடக்கு கிழக்கு தமிழர் தேசம் என அங்கீகரிக்கப்பட்ட tamil மக்களின் சுயநிர்ணய உரிமையுடனான கூடிய ஒரு அரசியலமைப்பை கோர வேண்டும். நாடு பிரிக்கப்படாது, அது வழங்கப்படுமாக இருந்தால் சமஷ்டி ஊடாக மட்டுமே அதனை வழங்க முடியும். எனவே அனைத்து tamil தேசிய கட்சிகளும் இந்த விடயத்தில் ஒன்றுபட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
கபரணை மின்னேரியா வீதியின் ஏழாவது மைல்கல் பகுதியில் இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் பதினாறு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தனியார் பேருந்தும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துமே இன்று பதினொரு மணியளவில் விபத்தில் சிக்கியுள்ளன. இந்த விபத்தில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தில் பயணித்த பன்னிரண்டு பேரும் தனியார் பேருந்தில் பயணித்த நான்கு பேரும் காயமடைந்து பொலன்னறுவை பொது மருத்துவமனையிலும் கபரணை பிரதேச மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் இரண்டு பேருந்துகளின் சாரதிகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. தனியார் பஸ் ஸ்ரீபுர பகுதியில் மரண வீடொன்றுக்கு கட்டுநாயக்கவிலிருந்து சென்று கொண்டிருந்ததாக விசாரணைகளின் ஊடாக கண்டறியப்பட்டுள்ளது. அவிசாவலை வித்தியாலயம் மாவத்தை பகுதியில் உள்ள விடுதியொன்றில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இளைஞன் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக அவிசாவலை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் சூரியகந்த பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞன் ஆவார். கொலை செய்யப்பட்ட இளைஞன் வேலைவாய்ப்பு காரணமாக இரண்டு மாத காலமாக குறித்த விடுதியில் தற்காலிகமாக தங்கியிருப்பதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த இளைஞனுக்கும் விடுதியில் தங்கியிருந்த ஏனைய நபர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அவிசாவளை தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கம்பகாவில் வீடொன்றுக்குள் புகுந்து பொருட்களை திருடிய குற்றச்சாட்டில் பெண் ஒருவரும் ஆண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். எண்டேரமுள்ள பாதிலியா துடுவ பகுதியில் நேற்று இரவு வீடொன்றில் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பல வீடுகளில் கொள்ளையிட்ட இளம் தம்பதியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட ஆண் சந்தேக நபருக்கு இருபத்தி ஒரு வயது எனவும் பெண் சந்தேக நபருக்கு இருபது வயது எனவும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் களனி பகுதியில் வசிக்கும் திருமணமான தம்பதி என போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டின் உரிமையாளரும் அவரது மனைவியும் வெளியே சென்றிருந்த போது அவர்களின் மகள் மட்டும் வீட்டில் இருந்துள்ளார். இதன்போது சந்தேக நபர்கள் வீட்டிற்குள் நுழைந்து மகளின் கழுத்தில் கூர்மையான ஆயுதத்தை வைத்து அவரை மிரட்டி கயிற்றால் கட்டி வைத்துவிட்டு வீட்டிலிருந்து தங்க நகைகளை திருடிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். எனினும் திருட்டு இடம்பெற்ற சில மணத்தியாலங்களுக்குள் தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட தம்பதியினரிடம் திருடப்பட்ட பல தங்க நகைகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. புத்தளம் மாதம்பே பகுதியில் வீடொன்றில் ஏற்பட்ட வன்முறை சம்பவத்தில் ஆண் ஒருவர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் பெண்ணொருவர் படுகாயமடைந்துள்ளார். மாதம்பே பழைய நகர பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்று இருவருக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். காயமடைந்த இருவரையும் உடனடியாக சிலாபம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். எனினும் ஆண் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மாதம்பே பகுதியில் வசித்து வந்த அறுபது வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. காயமடைந்த பெண்ணின் கணவர் இந்த கொலையை செய்ததாகவும் தகாத உறவே கொலைக்கு காரணம் என்றும் விசாரணையில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலையை செய்த சந்தேக நபர் நேற்று இரவு மாதம்பே போலீஸ் பிரிவின் பட்டியகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பட்டியகம பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மாதம்பே போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி நெல்லியடி நகரில் உள்ள டாட்டூ குத்தும் நிறுவனம் ஒன்றில் துஷ்பிரயோகங்கள் இடம்பெற்று வந்த நிலையில் வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையினால் குறித்த நிறுவனம் சீல் வைத்து மூடப்பட்டுள்ளது. வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபைக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்தே இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. இதேவேளை குறித்த நிலையத்தில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளானதாக கூறப்படும் சிறுமியொருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அனுராதபுரத்தில் பிரான்ஸ் நாட்டு பிரஜை ஒருவர் காணாமல் போன நிலையில் மாயமானவர் நேற்று யாழ்ப்பாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், பிரான்சிலிருந்து மூன்று சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருந்த நிலையில் அவர்களில் ஒருவர் நேற்று காணாமல் போயுள்ளார். இதனையடுத்து காணாமல் போனவர் தொடர்பில் அனுராதபுரம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வெளிநாட்டு பிரஜை யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் யாழ் நகர பகுதியில் வைத்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து கண்டுபிடிக்கப்பட்ட பிரான்ஸ் பிரஜை மேலதிக விசாரணைகளுக்காக அவர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
ஓரிரவு கொள்கை வட்டி வீதத்தை தற்போதைய அளவான எட்டு சதவீதத்திலேயே பேணுவதற்கு இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது. நேற்றைய தினம் இடம்பெற்ற நாணய சபை கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணவீக்க இலக்கை ஐந்து சதவீதமாக கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் உள்நாட்டு மற்றும் சர்வதேச பேரண்ட பொருளாதார அபிவிருத்திகளை கருத்தில் கொண்டு நாணய சபை இந்த தீர்மானத்தை மேற்கொண்டதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. பணவீக்கமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் இரண்டாம் அரையாண்டில் இலக்கிடப்பட்ட மட்டத்தினை நோக்கி சீராக ஆரம்பிப்பதற்கு முன்னர் அடுத்த சில மாதங்களுக்குள் இந்த போக்கு தொடரும் என எதிர்பார்ப்பதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மத்திய வங்கியில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து சிரேஷ்ட பொருளியலாளர் ஜனகன் இவ்வாறு விளக்கம் அளித்துள்ளார்.